வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். நடிகர் விஜய் நடித்து வெளியாக இருந்த ஜனநாயகன் திரைப்படம் தணிக்கை சான்றிதழ் பெறுவதில் சில சிக்கல்களை சந்தித்திருக்கிறது. அது தொடர்பாக கடந்த ஒரு வாரமாகவே சான்றிதழ் கொடுப்பது தொடர்பாக நீதிமன்றம் வரை சென்று நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக இரண்டு விருந்தினர்கள் நம்முடன் இணைகிறார்கள். இயக்குனர் ராசி அழகப்பன் அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார். அதுபோலவே தணிக்கை ஆலோசனை குழு உறுப்பினரும் பத்திரிகையாளருமான ஜெயகிருஷ்ணன் அவர்கள் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல விவாதத்தை நான் ராசி அழகப்பன் சார்ட்டேருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அழகப்பன் சார், இப்போ நீ நிறைய ஒரு பெரிய டிராவல் உங்களுக்கு இருக்குது. சென்சார் அப்படிங்கிற அந்த தணிக்கை அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வந்து ஒரு என்ன கட்டத்துல பண்ணுவாங்க, அதை பற்றி பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. சில படங்கள் சில சிக்கல்களை சந்திச்சிருக்கும், நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த த ஜனநாயக திரைப்படத்துக்கு அரசியல் ரீதியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் விட்டுடலாம், அது ரெண்டாவது. முதல்ல ஒரு திரைப்படமா இதை சென்சார் பண்றதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்கா? சென்சார் போர்டு அந்த எடுத்திருக்கக்கூடிய முடிவை நீங்க முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
பொதுவா மக்கள் கருத்தா நான் என்ன பதிவு வைக்கிறேன் நினைக்கிறேன்னா, இன்றைய பொங்கல் வந்து ஒரு பராசக்தியும் ஜனநாயகனும் வந்திருக்க வேண்டிய ஒரு படங்களா தான் கருதி ஒரு கொண்டாட காத்திருக்கிறாங்க. ஆனா அது பொதுவான கருத்து. ஏன்னா அது அரசியலுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் பராசக்தியில பல வெட்டுக்கள், ஜனநாயகனுக்கு ஒரு ஒரு தடுப்புகள் இருக்கிறது என்று பொதுவாக பேசப்படுகிற ஒரு கருத்துக்கள். ஆனால் திரைத்துறையில் இருக்கிற உள்கட்டமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த படம் ஏன் வந்து இந்த சிக்கலை சந்திக்கிறது. பொதுவாக ஒரு திரைப்படம் என்பது முழுமையாக படம் எடுக்கப்பட்டு ஒரு தணிக்கைக்காக குழுக்காக செல்லும். அவங்க தணிக்கை குழு வந்து முன்னாடிலாம் வந்து படத்தை டேட்டை ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தாக்கா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இந்த இந்த கட்டெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னா உடனே இல்லை சார் you சர்டிஃபிகேட்னு சொன்னா இதெல்லாம் கட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா வாதாடுவாங்க. அதுவும் முடியலன்னு சொன்னா அதை கட் பண்ணி கொடுத்துட்டு யூஏ அப்படின்னு சான்றிதழ் வாங்கிட்டு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வழக்கமான நடைமுறை. ஆனால் அது சட்டம் அல்ல. நடைமுறை அதுதான்னா அது கிடையாது. ஆனால் ஒரு தணிக்கை முழுமையாக பார்க்கப்பட்டு அதில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இதை திரையிடலாம் என்று சர்டிபிகேட் கொடுத்த பிற்பாடுதான் மக்கள்கிட்டயே இந்த படம் திரைக்கு வரப்போகிறது என்று தேதியை குறிக்கணும். இது வந்து காலம் காலமாக இருக்கிற ஒரு விதி. ஆனால் விதி ஏன் அங்க வந்து தளர்த்தப்படுதுன்னு சொன்னா, ஒரு பெரிய பொருட்செலவில் படம் எடுக்கிறாங்க, ஒரு பெரிய கதாநாயகர்கள் இருக்கிறாங்க, தியேட்டர்கள்லாம் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கு, எடுத்து எல்லாரையும் படம் பார்க்க சொல்லி அழைக்க அழைத்து நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு. எனவே இந்த படத்துக்கு பெரிய பிரச்சனை வந்துடாது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு வியூகம் வகுத்து ஒரு படத்தை பண்ணும்போது அதுல தணிக்கை குழுக்கு சம்பந்தப்பட்ட இந்த விவரங்கள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது இது வேணும்னா பண்றாங்களோ என்று பொதுமக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அவருடைய சட்டப்படி என்னன்னா, இந்த பொதுநலன் கருதி, அதை என்னன்னு சொன்னா தேச தேச விரோதமான விஷயங்களை வரக்கூடாது, அப்புறம் மதம், ஜாதி, மொழி, இது மாதிரி ச பிரிவினைகள்லாம் இருக்க புண்படுத்தப்படாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க ஒரு பொதுவாக படம் பார்த்துட்டு இதெல்லாம் எடுத்துருங்க, உங்களுக்கு சரின்னு படலாம் கதைக்காக, ஆனால் இது வெளியில மக்கள் பார்த்தாங்கன்னா பல்வேறு பிரச்சனைகளை கலப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்ற சொல்லுவாங்க. முடியாதுன்னு சொன்னா இந்த கதைக்கு எப்படி பொருந்துகிறது என்று அந்த இயக்குனரையோ அல்லது தயாரிப்பாளரையோ அழைத்து வந்து அந்த கமிட்டியை உட்காந்து கேட்கும். கேட்டு அது அவங்க எடுத்து சொல்லி கன்வின்ஸா இருந்தா, ஓஹோ உங்க கதைக்கு அவளுக்கு பொருந்துகிறதா, இருந்தாலும் பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் குறைச்சிக்கங்க, ஒரு எட்டு வெட்டு கட்டு இருக்குன்னா ஒரு நாலு குறைச்சிக்கங்க என்று சொல்வார்கள். அதை புரிந்து கொண்டு இது பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த நாலு கட்டையும் நெகட்டிவ் உள்பட அந்த கொடுத்த பிற்பாடு, அவ கையெழுத்து போட்டு கொடுத்த பிற்பாடு அது சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சர்டிபிகேட் கொடுத்தால்தான் தேதி குறித்து வெளியிட வேண்டும் என்பதுதான் நீதி. இந்த படத்துல என்ன பிரச்சனை என்பது வெளி உலகத்துக்கு தெரியாது, எனக்கும் கூட தெரியாது.
இல்ல இப்ப நம்ம படம் யாரும் பார்த்திருக்க முடியாது, பார்த்து நம்ம அது வரைக்கும் நம்ம அதோட கருத்துக்களை நம்ம சொல்ல முடியாது.
ஆமா தெரியாது. ஆமா
ஆனா இப்ப வந்து ஒரு வழக்கமான ஒரு நடைமுறையில தானே பின்பற்ற முடியும் ஒரு சென்சார் போர்டு அப்படிங்கும்போது. அப்ப எந்த இடத்துல ஒரு சிக்கல் வருது? இல்ல ஒரு தயாரிப்பாளரோ இல்ல தயாரிப்பு நிறுவனமோ அணுகுறதுல சிக்கலா, இல்லைன்னா சென்சார் போர்டு பாக்குறதுல சிக்கலா, என்ன சிக்கல் வந்துச்சு?
இல்ல முன்னாடி
ஏன்னா படம் வருது வருதுன்னு எல்லா பக்கமும் ஒரு விதமான நீங்க சொன்ன போலவே ஒரு பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணி, அதுவும் அவர் வந்து தேர்தலுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு படம் அப்படிங்கும்போது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இந்த சூழல்ல வந்து எந்த இடத்துல ஒரு ஒரு சரியான ஒரு பொருந்தல் இல்லையோ, ஒரு பார்வை இல்லையோ?
முன் முன்னாடி வந்து திரைப்பட அந்த தயாரிப்பாளருக்கும் அந்த தணிக்கை குழுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சார் எங்களுடைய விதி இதுதான் சார், நீங்க இதுக்கு உட்பட்டு நீங்க வந்தீங்கன்னு சொன்னாக்கா, நீங்க டேட்டு கொடுத்திருந்தால் கூட நீங்க கட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்றோம், உங்களுக்கு எந்த வியாபார சிக்கலும் வராது என்று ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருக்கும். ஆனா விதின்னா அது கிடையாது. ஆனா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பெரிய துறை, அந்த துறையில் நிறைய பணப்பழக்கம் இருக்கு, ரசிகர்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கறாங்க, இதை நம்மளால வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது என்று ஒரு பழக்க தோஷத்துல அதை கொடுத்துருவாங்க, புரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் இது பெரிய அரசியல் பிரச்சனையாக வரும் என்று கருதினால் அந்த தணிக்கைத்துறை சட்டப்படி பேசும். இவங்க சட்டப்படி பேச, இவங்க படத்திற்காக சண்டை போடணும்னா அந்த விதியை வந்து உள்ளார மீறிட்டாங்கன்னு சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்பயுமே ஒரு அரசாங்கத்தினுடைய தணிக்கை குழுவும் ஒரு திரைப்பட குழுவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அதை போவோம். நீங்க தேதி வச்சுக்கிட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போயிட்டு தணிக்கை குழு சொல்லி சார் இது கொஞ்சம் அவசரம் பாருங்க என்று எழுதி கொடுத்தால் பார்ப்பார்கள். நைட்டெல்லாம் பார்த்துருக்காங்க, பார்த்துருக்கோம். வெடி வெடி பார்த்துட்டு இந்த பிரச்சனை இருக்கு எடுத்துட்டேன்னு சொன்னாக்கா ஓகே எடுத்துறேன் சார் சொல்லி கையெழுத்து போட்டு யூ கொடுக்க முடியாது, யூஏ கொடுக்குறோம். ஏன்னா அடல்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த முறை ஏன் இதுல வந்து தடையா இருக்கு அப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா இப்போ ஒரு ஒருவேளை விஜய் வந்து தன்னுடைய அரசியலுக்கு பயன்படும் படமா இதை மாத்திக்கிட்டாரோ, இல்லை இது வந்து அதிகமான பிரச்சாரமா இருக்கோ அப்படின்லாம் நினைத்து அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்களோ, அல்ல கற்றுக் கொடுத்தா கூட கொடுத்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு ப்ரொடியூசர் நினைச்சிருக்கலாம். ஏன்னா பெரிய பொருட்செலவு, நீங்க எத்தனை கற்றுக் கொடுத்தாலும் விஜய் பார்க்க நிறைய பேர் வருவாங்க. ஏன் இதை அவங்க ஒத்துக்கிட்டு வரல? இந்த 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 விஷயங்கள் வந்து புரிபடாத விஷயங்கள். ஆனா வெளியிலிருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு நடிகரை வந்து அழுத்துது அப்படின்னு தான் பாக்குறாங்க. ஆனா அப்படி சொன்னா பராசக்தியை நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளும் திமுக அரசை சார்ந்த அந்த பராசக்தி என்ற பேர் கொண்ட சிவகார்த்திகேயன் படம் கூட மொழி பிரச்சனை வரும்போது அது பண்ணாதீங்க, தீ பரவட்டும் சொல்லாதீங்க, அது நீதி பரவட்டும் மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதுபோல இந்தி எங்களை வந்து அழித்துன்னு சொல்லாம இல்ல ஒரு மொழி எங்களை வந்து நிர்பந்திக்கிறதுன்னு சொல்லி மாத்திங்கன்னு சொல்லும்போது அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க, ஒத்துக்கிட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்படித்தான் வந்து போகுமே ஒழிய எதிர்த்து நின்று ஒரு தனி தணிக்கை குழு என்பது ஒரு ஒரு தனி அதிகாரம் பெற்றதல்ல, மக்கள் சார்ந்து இருக்கிற உறுப்பினர்கள் கொண்டது. அதுல வந்து யார் தேச நலன் கருதி இருப்பாங்க, மருத்துவர்கள் இருப்பாங்க, சட்ட வல்லுநர்கள் இருப்பாங்க, சமூக சமூகவாதிகள் இருப்பாங்க, மக்களுக்கு பிரதிநிதிகள் இருப்பாங்க, எழுத்தாளர்கள் இருப்பாங்க.
எல்லா சார்ந்த பிரதிநிதிகளும் இருப்பாங்க.
எல்லாரும் பார்த்துட்டு தான் தன் கருத்தை சொல்லுவாங்க. கருத்தை சொல்லி அந்த அதிகாரி அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி இப்படி சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடன்பட்டோ அல்ல எதிர்த்தோ போனாக்கா இது மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளை எதிர் எதிர்க்கும் போது மக்களுக்கு தெரியாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ அரசாங்கம் வந்து விஜயனுடைய ஜனநாயகனை வந்து வரவிடாம தடுக்குது என்று அரசியல் பார்வை பார்ப்பார்கள். ஆனால் அப்படி இருக்காது என்றுதான் நம்புகிறேன். ஆஹ் அது உள் பிரச்சனை எனக்கு தெரியாது. ஒருவேளை
இல்ல அரசியல் ஒரு அது நம்ம அரசியல் வேற விதமா பார்க்கலாம். பட் ஒரு டெக்னிக்கல் விஷயங்கள் இதுல இருக்குதா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
டெக்னிக்கலா சர்டிபிகேட் கொடுத்தாதான் நீங்க டேட் அனௌன்ஸ் பண்ணணும். சர்டிபிகேட் வாங்காம ஒரு தேதி வெளியிடுது என்று சொல்லி மக்களை வந்து எதிர்பார்க்க வைத்து அது போல ஏமாற்றுவது என்பது உண்மையிலேயே சட்டப்படி குற்றம். அது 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 பண்ணிடக்கூடாது. முன்னாடி ஏன் பண்ணாங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தது, இப்ப அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு நம்பிக்கையில கூட நீங்க சொல்ற மாதிரி சரி வந்துரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கும்.
நம்பிக்கையில பண்ணுவாங்க, இப்ப இல்லை, இப்ப இல்லை.
தொடர்ந்து பேசலாம் சார். ஜெயகிருஷ்ணன் சார், நீங்க வந்து திரைப்பட சான்றிதழ் வாரியத்தினுடைய ஆலோசனை குழு முன்னாள் உறுப்பினர். அதனால நீங்க நிறைய திரைப்படம் பார்த்துருப்பீங்க, பார்த்து அதனுடைய கருத்துக்களை பார்த்துருப்பீங்க. அப்போ போது இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த படத்தை யாரும் பார்க்கல, நம்ம யாருக்கும் தெரியாது அதுல என்ன கண்டென்ட் இருக்கு, இல்ல திரைப்பட அந்த சட்ட திரைப்பட சான்றிதழ் வாரியம் வந்து ஏதாவது ஒரு ஒரு ஆட்சேபகரமான கருத்தை சொல்லியிருக்கா அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. என்ன புள்ளியில அது வந்து ஒரு சிக்கலை சந்திக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து லீகலா தெரியல. இருந்தா கூட ஒரு திரைப்படத்துக்கு இந்த இந்த விதமான விஷயங்கள்லாம் இருக்கும், ஒரு பொதுவான ஒரு பார்வை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு நீங்க ஒரு பா படம் பார்த்து பல்வேறு படங்களுக்கு வந்து சான்றிதழ் கொடுக்கும்போது அதற்கு ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கிறீங்க. ஸோ இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இப்போ ஆலோசனை குழுப்பினர் அஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு படம் பார்க்கறதுன்னா அஞ்சு பேர் இருப்பாங்க. அதுல இரண்டு பெண்கள், இரண்டு ஆண்கள், ஒரு ஆபீசர். இதுதான் வந்து படத்தோட இது. இப்போ வந்து இப்போ பாத்தீங்கன்னா Thirteen, fifteen, sixteen, eighteen, eighteen plus, அது மாதிரி ஒரு நாலு ஐந்து வகையா பிரிச்சிருக்காங்க. இப்போ படம் பார்த்து முடித்த உடனேவே அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்லிப்பு தருவாங்க, நம்ம ஆலோசனை போது தருவாங்க. இப்போ ரெண்டு பேர் வந்து எயிட்டீன் பிளஸ், ரெண்டு பேர் எயிட்டீன் கொடுத்தா ரெண்டு ரெண்டும் இருக்கனால ஆபீசர் தன்னோட கருத்து ஒன்று பிரிச்சோன்னே மூணா ஒண்ணு வரும்.
வச்சுக்கலாம்.
இதுதான் வந்து ஆலோசனை குழுல இந்த சர்டிபிகேட் தர்ற வழிமுறை. இதுல மெயினா என்ன விஷயம்னா, அந்த படங்கள்ல இப்ப நான் ஒரு படம் பார்த்தேன், அது நான் என்னோட அனுபவத்தையே சொல்றேன். ஒரு படத்தை பார்த்துட்டு அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அவங்க புது ப்ரொடியூசர் புது டைரக்டர், அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இந்த படத்துல பெரிய விஷயம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை கொண்டு வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அந்த படம் இன்னும் நாலு நாள் ரிலீஸ் ஆகிட்டு விளம்பரம் கொடுத்துட்டாங்க, ஒரு மீடியா ஓப்பனிங் எல்லாம் கொடுத்துட்டாங்க. பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கட்டு அதுல அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் வரும்போது அதில் வந்து நீங்கள் அதை டீஃபோக்கஸ் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது, சில வசனங்கள்லாம் சொன்னோன்னே அவங்க சொன்னாங்க, சார் நான் டேட் அறிவிச்சிட்டோம்னு சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்க, நான் உங்களுக்கு டைம் தரேன், ஏன்னா இவ்வளவு பணம் வந்து செலவு பண்ணீங்க, ஒரு கிராமத்துல இருந்து படத்தை எடுக்க வந்திருக்கீங்க, ஒரு கன்னியாகுமரி பேஸ்ட் படம் பண்ணி வந்திருக்கீங்க, நான் உங்களோட இதை நாங்கள் மதிக்கிறோம், உங்களோட நான் செலவெல்லாம் பண்ணிருக்கீங்க, டேட் அறிவிச்சிட்டீங்க, ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க, கொண்டு வந்து எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரோம், நாங்கள் கொடுக்குற கரெக்ஷன்ஸ் எவ்வளவு சீக்கிரம் நீங்க கொண்டு வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம்பாங்க. ஸோ அது என்னன்னா சின்ன படம்ன்றனா என்ன பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு அந்த அந்த பிளட் இருக்கிறதெல்லாம் பார்த்துவாங்க, வேர்த்தை விட மியூட் போடுவாங்க, முடிச்சிருவாங்க. உடனே அடுத்த நாள் கூட கொண்டு வந்து கொடுத்துடலாம், அதுல உடனே சர்டிஃபிகேட் கிடைச்சிடும். பட் இது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட். இதுல எவ்வளவு பெரிய தவறுகள் இருக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. அதுக்கு வந்து கரெக்ஷன் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட்னா
அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள பண்றது ஒரு பெரிய நெருக்கடியான விஷயம்.
பெரிய, ஏன்னா அது கரெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க ஓகே பண்ணா மட்டும்தான் விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்துல எங்கேயாவது ஒரு பிராணியோ விலங்கியோ வந்து அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க நான் அவங்களா ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு பாம்பு எடுத்து ஒரு ஷூட் பண்ணியிருந்தாங்க, ஒரு காட்சியில பாம்பு வருதுன்னா, அவங்க அனிம அனிமல் வெல்ஃபேர் அசோசியேஷன் அந்த இது அமைப்புக்கு போயிட்டு, அரசாங்க அமைப்பு போயிட்டு என்ஓசி வாங்கணும். இது வந்து நாங்க என்ஓசி தரோம்னு சொன்னாதான் அந்த காட்சி அந்த படத்துல இடம்பெறும். இல்ல சார் நான் யூடியூப்ல இருந்து காட்சி எடுத்தோம்னா, எந்த யூடியூப்ல எடுத்தாங்களோ, அப்போ நேஷனல் ஜியாகிரபிக்கல் சேனல்னு வைங்களேன், அங்கிருந்து ஒரு காட்சி எடுத்தாங்கன்னா நேஷனல் ஜியாகிரபிக்கல் சேனல் கிட்ட அவங்க லெட்டர் போட்டு அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கி அதை போடணும். சில டைம் அந்த சேனல்ஸ் அமௌண்ட் கேட்கும், நீங்க இவ்வளவு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும். ஸோ அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு அந்த சர்டிஃபிகேட் வாங்கினாதான் அந்த காட்சி இடம்பெற முடியும். இப்ப கூட பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லின்னு ஒரு பாட்டு வந்துச்சு, இளையராஜா பாட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, வெளியிட்ட நிறுவனத்துக்கிட்ட என்ஓசி வாங்கிட்டாங்க, பட் இளையராஜா வாங்கல. ஸோ அவர் கேஸ் போட்டு அதை நிறுத்தி வச்சிட்டார். ஸோ அது மாதிரி விஷயங்கள் இந்த படத்துல சில ராணுவ விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த ராணுவ அதிகாரிகிட்ட எல்லாம் வந்து ஆலோசனை பெறணும். இது முக்கியமா பாத்தீங்கன்னா ராணுவம் போன்ற விஷயங்கள்லாம் இந்திய இறையாண்மையை பார்க்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த விஷயங்கள் வரும்போது நீங்க ராணுவத்துக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா பார்த்தீங்கன்னா அமரன் போன்ற படம், அரண் போன்ற படங்கள்லாம் வரும்போது அதை பார்த்துட்டு அந்த மிலிட்ரி ஆபீசர் நீங்க ஸ்கிரீன் பண்ணி காட்டணும். அவங்க அந்த படத்தை பார்த்துட்டு இதெல்லாம் கரெக்டா இருக்கு, இதெல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ஓசி கொடுத்த அப்புறம் தான் நீங்க திரையரங்குக்கு வர முடியும். இவ்வளவு நீங்க என்ஓசி போடாம திரையரங்குக்கு வந்தீங்கன்னா அது வந்து இந்த இறையாண்மையை பாதிக்கும்ட்டு சென்சார் போர்டு யோசிப்பாங்க. ஸோ அந்த வகையில வந்து இது சொல்லுவாங்க, இந்த கரெக்ஷன்ஸ் இருக்கு, இதெல்லாம் தீக்கணும். ஒருவேளை ஒரு அரை மணி நேரம் கரெக்ஷனோ இல்ல ஒரு மணி நேரம் கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா நடக்க முடியாது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, மேல் இடத்துக்கு அப்பீல் பண்ணுவாங்க. அது பெரிய ப்ராசஸ். அது உதாரணமா பார்த்தீங்கன்னா ராஜமுத்திரைன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி கொலையான அப்புறம் செல்வ செல்வமணி எடுத்த படம் அது. அதுல வந்து பல கட்டு இருந்துச்சு. பல கட்டு எனக்கு தெரிஞ்ச படம் வர்றதுக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆகி போச்சு. அது மாதிரி ப
ராஜமுத்திரை இல்ல, அது படம் பேர் வேற.
இல்ல அந்த ராஜ ராஜமுத்திரை அந்த படம் பேர்.
ராஜமுத்திரை இல்ல,
ராஜமுத்திரையா?
ஆமா ஆமா அந்த படம் அந்த இதுல வந்து சோ அது மாதிரி பிரச்சனைகள்லாம் வெளியே வந்த போது அது மாதிரி திரைப்படங்கள் இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா இவரு கமலஹாசன் படம் கூட இது போல பிரச்சனைகள்லாம் உள்ள வந்துச்சு.
ஆ பார்க்கலாம்.
இவர் விசுவாசம் படத்துல கூட சில காட்சிகள் அது மாதிரி பிரச்சனை வந்துச்சு. பட் அவங்க உடனே உடனே அதை சரி பண்ணி அந்த லைட்டர் ஆகிட்டாங்க அந்த கதையை. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணும்போது சென்சார் போர்டுக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா கொடுத்தே வருவாங்க.
இல்ல இப்போ என்ன ஒரு சீதா என்னுடைய சந்தேகத்தை சேர்த்து நீங்க சொல்லிடலாம். ஏன்னா ஒரு வாச ஒரு பார்க்குற வியூவருக்கு புரியறதுக்காக. இப்ப நீங்க சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இப்ப அந்த விலங்குகள் துன்புறுத்தவில்லை அப்படின்னா அதை அந்த பாக்குறது காட்சியை மாத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன காட்சிகளை வந்து நம்ம மாத்துறது வைக்கிறது வந்து ஒரு சிறிய ஒரு மாற்றதா இருக்கும். இல்ல கதையோட போக்கவே மாத்துற மாதிரியோ, இல்ல நீங்க சொல்ற மாதிரி அதோட கண்டென்ட்லயே ஒரு பெரிய போக்கை மாத்தணும்னா ஒரு படைப்பாளியால அதை ஏத்துக்க முடியாது இல்லையா? அதை எப்படி அதை அப்ப
கண்டிப்பா இல்ல இப்ப அதான் சொல்றேன், இறையாண்மைக்கு சார் இப்போ நான் என்ன வேணா நினைக்கலாம், அதை படமாக்கிடலாம். அது வந்து நீங்க சென்சார் இப்போ நீங்க என்ன வேணா நினைச்சு படமாக்கிட்டா இல்ல ஓடிடி வேணா ரிலீஸ் பண்ணலாம். திரையரங்கம் ரிலீஸ் பண்ணோம் நீங்க வந்து கண்டிப்பா சென்சார் சர்டிஃபிகேட். நீங்க வந்து திரையரங்கத்துல விளம்பரம் வெளியிடனா கூட சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கணும். நானே பல விளம்பரங்கள் சென்சார் கொடுத்துட்டு தான் விளம்பரம் போகும்.
ஆ
ஸோ மக்கள் கிட்ட நீங்க போகும்போது நீங்க என்ன வேணா யோசிக்கலாம், உங்களோட சிந்தனை என்ன வேணா இருக்கலாம், ஆனா அது மக்களுக்கும் இந்தியாவின் இறையாண்மைக்கும் பாதிப்பு இல்லாம இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்க பாதிப்பு இல்லாம கொண்டாதான் படத்தை வந்து ஏத்துப்பாங்க. இல்ல நான் இவ்வளவு செலவு பண்ணிட்டேன், தேசத்துக்கு எதிரான சிந்தனைகளை பல கொடுத்துருக்கோம், நீங்க சார் விட்டுருங்க சார்னா விட முடியாதுலாம். அது வந்து மிகப்பெரிய இறையாண்மை பாதிக்கப்படும். சார் சொன்ன மாதிரி மதம், அதே மாதிரி ஜாதிய ரீதி இப்ப கூட புதுசா இப்போ ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அதாவது பெண்களோ இல்ல குழந்தைகளோ ஏதோ தாக்கப்பட்டா கீழே வந்து வயலன்ஸ் அகேன்ஸ்ட் விமன் அண்ட் இது இப்ப சைல்டு பனிஷபிள் அந்த கார்டு போட ஆரம்பிச்சாங்க. முதல்ல வந்து புகைப்பிடிப்பது மது அருந்தல் மட்டும் இருந்துச்சு. இப்ப சமீபத்துல பெண்கள் தாக்குதலுக்கு அந்த கார்டும் போட ஆரம்பிச்சாங்க. சோ அது மாதிரி எல்லாத்துலயும் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா உலக அளவிலேயே எனக்கு தெரிந்து இந்தியாவில மட்டும்தான் இது வந்து பொதுமக்களாக இணைந்து சென்சாருக்கு வந்து வருவதா அமைப்பாக இருக்கிறது. வேற எந்த நாடுகளும் இவ்வளவு பொதுமக்கள் இணைந்து சென்சார் வர்ற நிகழ்வு எங்கேயுமே இல்லை, இந்தியாவில மட்டும்தான் இது இருக்கு. சோ மது பொதுமக்களோட சிந்தனை அவங்க வந்து இது அப்செக்ஷன் பண்றாங்க அப்படின்னா பொதுமக்களோட அப்செக்ஷன் வந்து நாலு பேர் ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க. அவங்களோட அப்செக்ஷன் வந்து கண்டிப்பாக இறையாண்மை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. அது இல்லாம ஆபீசர், ஏன்னா நாளைக்கு என்ன இருந்தாலும் ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வரும். சமீபத்துல ஒரு ஆபீசருக்கு வந்து ஒரு திரைப்படத்தை வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாருன்றதுக்காக பல்வேறு கடிதங்கள் அனுப்பி அவர் மேல ஒரு ப்ரெஷர் வந்துச்சு. சோ அது மாதிரி இறையாண்மைக்கு எதிராக ஒரு படம் போட்டாலோ இல்ல கடவுளை நிந்திக்கக்கூடிய ஒரு படமோ இல்ல ஒரு மதத்தை வந்து நிந்திக்கக்கூடிய செயல்பாடோ ஒரு ஜாதிய ரீதியில செயல்பாடு இருந்தாலும் பிரச்சனை வரும்.
அனுமதிக்க முடியாம அது எந்த படைப்பிலேயே அதை நீங்க பண்ண முடியாதுங்கிறது இயல்பான விஷயம்.
ஆமா, அது மாதிரி இல்ல, அது அது மாதிரி சிறு குறிப்பு இருந்தாலும் குறியீடு இருந்தாலும் கூட எதிர்ப்பு தெரிவித்தால் நீக்கி விடுவாங்க அவங்க.
எனக்கு
சார் இப்போ நம்ம நீங்க பேசலாம் சார். அதுக்கு முன்னால என்னோட ஒரு கேள்வி சேர்த்துக்கிறேங்க. அது இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு படைப்பாளியோட படைப்புக்கும் ஒரு ஒரு சிஸ்டம், அதாவது ஒரு ஒரு இந்த சிஸ்டத்துக்குள்ளதான் நீங்க ஒரு படைப்பை கொண்டு வரணும் அப்படிங்கும் போது அதுல ஒரு நெருடல் இருக்கு இல்லையா, அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து நம்ம விஸ்வரூபம் தொடங்கி பல்வேறு படங்களை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா, பல படங்கள்.
ஒரு படைப்பாளியோட படைப்புக்கும் அது இந்த மாதிரி ஒரு அரசு நிர்வாகத்துல இப்படிதான் இருக்குங்கிற ஒரு சட்டபூர்வமான விஷயத்துக்குள்ள வரும்போது அதற்கு மேல உள்ள முரண்பாடு பார்த்திருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, அது எனக்கு கரெக்ட்.
இப்ப நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ம்.
எனக்கு அதுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த இந்த நம்ம பொதுவா நம்ம இந்தியாவுல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த சென்சார் பிரச்சனைகள் வந்து இது ரொம்ப ஒரு வியப்பாகவும் முரண்பாடாகவும் இருக்கு. நீங்க தியேட்டர்ல இந்த படத்தை இந்த கருத்துக்காக சொல்ல போறான் அப்படின்ற ஒரு படத்துக்கு அதை விரும்புகிறவர்கள் மட்டும்தான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போறாங்க. அவங்க இதை தான் பார்க்கணும்னு சொல்றது சென்சார் இருக்கட்டும். ஆனால் இதனுடைய நோக்கம் என்ன? மக்கள் ஒரு படத்தை ஒரு கருத்தை பார்த்து விட்டு தவறாக நினைத்து விடக்கூடாது, கலாச்சாரம் பாழ்பட்டு கூடாது என்று நல்ல நோக்கில் தானே சென்சார் வச்சிருக்காங்க. ஆனா தியேட்டருக்கு போற ஆயிரம் பேருக்கு இந்த சென்சார் விதிமுறை இருக்கும்போது வீட்டுக்கு வீடு வச்சிருக்க டிவியில வர்ற எந்த கருத்துக்களும் சென்சார் இல்லை. படத்துல வர்ற பாட்டுல ஒரு வேர்டு வந்தாக்கா சென்சார் போட்டு மியூட் பண்றோம். ஆனா ஆடியோவில எஃப்எம்ல எல்லா பாட்டுகளும் வந்துகிட்டு இருக்கு, யூடியூப்ல வந்துகிட்டு இருக்கு, வீட்டுக்கு வருது, தூங்கும் போது வருது, எந்த சென்சாரும் இல்லை. இவங்க மக்களை காப்பாற்றுகிறேன் என்ற பேர்ல ஒரு படைப்பாளி தன் சுதந்திரமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தை தவறா இருந்தா ஜனங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க, எதையுமே தூக்கி கொண்டாட மாட்டாங்க. எனவே ஒரு படைப்பு என்பது மக்களுக்கும் படைப்பாளனுக்கும் உண்ட ஒரு உறவு. அந்த உறவுல இல்லை இவங்களை பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சென்சார் பண்ணுகிற போது எல்லாத்துக்குமே இருக்கணும். மக்கள் இதை மட்டும் பார்த்து கட்டுப்படுவாங்கன்னா டிவி பார்த்து ஏன் கடலை, ஏன் யூடியூப் பார்த்து கடலை, ஏன் செல்லை பார்த்து கடலை, ஏன் போன்ல வர நியூஸை பார்த்து கடலை, ஏன் போஸ்டரை பார்த்து கடலை, ஏன் மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க சென்சார் கிடையாது. இது வந்து பிரிட்டிஷ் காலத்துல தன்னுடைய பிரிட்டிஷ் ராஜாங்கத்தை எதிர்த்து யாராவது ஏத்துருவாங்க அப்படின்றதுக்காக நீ எங்களை ஏத்து பேசக்கூடாது. அப்போ சினிமா வந்து எல்லாரையும் மக்களுக்கு போகுது. அப்ப படிக்காத மக்களுக்கு அந்த அதிகமா போய் போனா விழிப்புணர்வு அடைஞ்சு நம்மளே துரத்திடுவாங்க பிரிட்டிஷ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம். அந்த சட்டத்தை நம்ம வந்து இந்தியாவுல வந்து நம்ம சுதந்திரம் வாங்கி நாமளே ஆட்சி செய்த பிற்பாடும் நம்ம நாடு நம்ம படைப்பாளர்கள் பாக்குறவங்க நம்மவங்க எதுக்கு இந்த சென்சார்னு எனக்கு புரியவே இல்லை. அப்படி சென்சார் இருந்தா எல்லாத்துக்கும் எல்லாம் வச்சிருக்கணும். இப்போ நம்ம பிள்ளைங்களை நீங்க கண்டிங்க, எப்படி கண்டிக்கணும்? பெரிய தப்பு வந்தா கண்டிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை இது சொல்லி பாக்குறான்றதெல்லாம் நீங்க வந்து சென்சார் போர்டுன்னு வச்சுக்கிட்டு நீங்கள் தேவையானதுக்கு வந்து நீங்க தடை பண்றது, தேவையில்லாததுக்கு வந்து ஓ சமரசம் செய்து கொள்வது என்கிற மக்கள் பார்வை கண்டனம் இன்னும் இருக்கே. ஏன் இல்லை? மக்கள் கெட்டு போக ஒரு பல இடத்துல பல கண்ணில் திறந்து வச்சுட்டு தியேட்டர்ல பாக்குற படத்துக்கு மட்டும் திருப்பி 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 வந்து தடை சொல்றது, சென்சார் போடுறேன்னு சொல்றது, அதுக்கு பொது விதி சொல்றது. நான் தேசத்தை காப்பாத்துறேன், கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், மக்களுக்கு எந்த கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை எவ்வளவு வருது. ஓடிடியில திறந்த படம் அதை தான் பாக்குறோம்.
ஒரு ஆணும் பெண்ணும் செய்யக்கூடாத ஒரு செயலை ஓடிடில பிரமாதமா போகுது, மில்லியன் கணக்குல போகுது. ஒரு அரசாங்கத்தை பார்த்து வேடிக்கை பார்க்குது. ஏன் இதை பார்க்கணும்? அங்க ஏன் தடை பண்ணக்கூடாது? ஒரு படிக்கிற பத்தாவது படிக்கிற பையன் செல்லுல ஒரு முகநூல்ல சாதாரண விளம்பரம் வந்து கெட்ட கெட்ட விஷயமா வருது, அவன் தடுக்க முடியல. அதை ஒரு அரசாங்கம் தடுக்காமல் திரைப்படத்துல ஒரு கலை, இது ஒரு விஷயத்தை ஒரு கலை பண்பாட்டோட ஒரு ரசனையை மக்கள்கிட்ட சொல்றான். அது மக்கள் விரும்பலை என்றால் போகவே மாட்டாங்க. அது நீங்கள் அது வந்து ஒரு ஒரு பத்து நாள் ஐம்பது நாள் பா பார்த்துட்டு போற விஷயம். அதுக்கு இவ்வளவு பெரிய கெடிபிடியும் எல்லா நாளும் பார்த்து கொண்டிருக்கிற கெட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்துக்காம பாராமுகமாக இருப்பது என்பது என்ன அக்கறை? சென்சார் ஏன் அதெல்லாம் இல்லை என்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில் இருக்கு, படைப்பாளராக எனக்கும் இருக்கு. அதனால்தான் தோணுது, ஜனநாயகன் போனா போதுன்னு விட்டுருக்கலாமே, பராசக்தி போனா விட்டுருக்கலாமே. பல நாடுகளில் சென்சாரே படங்களுக்கு கிடையாது, மக்கள் தான் சென்சார். ஆனா இந்த முறை ஏன் இருக்கிறது என்று ஒரு ஜனநாயக நாட்டில் நான் ஒரு கேள்வியை மக்கள் முன்பு சொல்கிற அந்த வார்த்தையை உங்கள் முன்னால் நான் எழுப்புறேன்.
நன்றி சார், நன்றி. தொடர்ந்து பேசலாம். அஹ் ஜெயகிருஷ்ணன் சார், இது ஒரு ஒரு சரியான வாதமா தான் தெரியுது. அதாவது வந்து சென்சாருங்கிற பேர ஒரு கடிவாளம் தேவையா அப்படின்னு. ஏன்னா பல விஷயங்களுக்கு சென்சார் இல்லை அப்படிங்கும் போது, ஒரு அதற்கான ஒரு ஸ்கிரீனிங் இல்லாத போது, தொலைக்காட்சியோ இல்லை வெவ்வேறு வடிவங்கள்ல இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் எல்லா விஷயத்தையும் நம்ம நேரடியாக பார்க்க முடியுது, எல்லா விஷயங்களையும் நேரடியாக தெ தெரிஞ்சுக்கிற முடியுது. ஏன் இங்கே இருந்து பல பல நாட்டில் இருக்கக்கூடிய சீரியல் எல்லாம் பார்க்க முடியுது. அப்போ இந்த நாட்டுல ஒரு படைப்பாளியோட படைப்பை, அவனுடைய சுதந்திரத்தை நம்மளால பார்க்க முடியல அப்படிங்கிறது ஒரு ஒரு வலிமையான கேள்வி தானே. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், எனக்கு தெரிஞ்ச சார் கணக்குப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் சுதந்திரம் வாங்கியிருக்கோம் இருக்கு.
அப்ப
எனக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் வந்து சென்சார் போர்டு அறிவிச்சிருக்கு.
வருது
சார் வந்து வெள்ளைக்காரன் காலத்துல இருந்தே சென்சார் போர்டுன்னாரு.
இல்ல இருக்கு
இல்ல
இல்ல இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் அந்த போர்டு செட் ஆச்சு சார்.
சார்.
இந்த போர்டு அமைத்தது வந்து சென்சார் போர்டா போர்டு அமைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சார்.
சுதந்திரத்துக்கு முன்னாடி ஏவிஎம்ல வந்தே மாதம் பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி சென்சார் போடுது.
சார் இல்ல, அது வந்து காங்கிரஸ் அரசாங்கம் செய்த வார்த்தை தவிர அப்போ வந்து கட்சி தான் செஞ்சது. இப்போ வந்து சென்சார் போர்டோட அமைப்பு பொதுமக்களாக கொண்டு வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல.
பொதுமக்கள் அல்ல, கிடையவே கிடையாது.
இல்ல பொதுமக்கள் தான் சார் இருக்காங்க. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, பொதுமக்கள் இருக்காங்க சார்.
நீங்க நீங்க பாருங்க, நீங்க திறந்து பாருங்க சார்.
நான் பத்திரிகையாளர் தான் பொருள் இருக்கேன் சார். நானு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் இருந்தே சென்சார் இருந்துகிட்டே இருக்கு.
இல்ல, அது கட்சிக்காரர் தான் பார்த்தாங்க.
அப்ப சர்டிபிகேட்,
ஆனால் சென்சார் போர்டுன்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் சார்.
அப்ப அதுக்கு முன்னாடி படங்கள் எல்லாம் யார் சென்சார் கொடுத்தது?
கட்சிக்காரங்க தான் சொன்னாங்க. கட்சி எதிர்ப்பு தெரிவித்து தான் பல்வேறு நிகழ்வு வந்தது. கட்சிகள் வந்து காங்கிரஸ், அதான் சார், அல்ல ஆளுங்கட்சியான காங்கிரஸ் அப்பொழுது பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்த போது அந்த கட்சியின் ஆதரவு தான் சில
தனிப்பட்ட எந்த கட்சியும் சென்சார் செய்வதல்ல.
இல்ல இல்ல சார், இல்ல அது ஒரு நீங்க ஒரு ரெண்டு வாரத்துல நீங்க அது ஒரு சரியான வாதம்.
செயல்பட்டாங்க.
இப்ப அதாவது அதோடைய இப்ப ஒரு இல்ல ஒரு இந்த நாட்டுல இந்த எல்லா விதிமுறையுமே ஒரு பிரிட்டிஷ் நம்ம கான்ஸ்டியூஷனே பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷனே வந்தனால சில ஃபார்ம் வந்திருக்கும், அப்புறம் அது மாற்றம் வந்திருக்கும், அது ஒரு விதம் இருக்கலாம்.
ஆமா இல்ல சார், இப்போ இப்பொழுது இல்ல அது மாற்றுக்கு ஆனா அமைப்பு என்று உருவாக்கி இல்ல சார், அவர் சொல்றது கரெக்ட், எல்லாம் சொல்றாரு.
ஆனா ஒரு நியாயமான கேள்வி என்னன்னா, அவர் எழுப்புற கேள்வி ஒரு நியாயமான கேள்வி.
பட் என்னன்னா ஓடிடி போன்ற விஷயங்கள்ல பல காட்சிகள் வருது, எல்லாம் செய்யறாங்க. பட் அதை நம்ம வீட்டுக்குள்ள கட்டுப்பாடு வச்சுக்க முடியும்.
வீட்டுல வந்து இப்ப கிட்ஸ் அதெல்லாம் கொண்டு வந்து அந்த சேனல் மூலமா பார்க்க முடியாது, கட்டுப்பாட்டு அதையும் மீறி நம்ம செயல்பட ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்காக தேச விரோதமான எந்த சித்தனை வேணா கொண்டு வருவோம் நாங்க, அதை வந்து படத்துல காட்டுவோம், மக்கள் வந்து புறக்கணிச்சு போவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல ஒரு நியாயமா
ஒரு தேச விரோத பாகிஸ்தான் ஜெயிக்கு சார் இந்தியால, இல்ல விடுதலை புலிகள் வந்து என்ன வேணா இங்க பண்ணிட்டு போலாம் போன்ற காட்சிகளை நம்ம கொண்டு வருவோம் நாங்க, பொதுமக்களை எதிர்ப்பாமன்னு சொன்னா அது எப்படி சார் நடக்கும்?
சார், தேச நலன் கருதி உண்மையிலேயே அதை தடுக்கலாம்.
ஒரு அதான் சார் தேச நலன் தான் சொன்னேன்.
ஆனால் ஒரு படை சார், படை படைப்பாளிகளே தேசத்தை விரும்பித்தான் சார் படைப்பான்.
அது எப்படிங்க இது சார்? பல படங்கள்ல பல சார் அப்படி நம்ம சொல்ல பல படங்கள் சார், காற்றுக்கென்ன வேலின்னு ஒரு படம் சார், காற்றுக்கென்ன வேலின்னு ஒரு படம்.
மக்கள் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு புனைந்து சொல்லுவான். ஆமா,
அந்த படம் வந்து இலங்கை ஆதரவாக இருக்கப்பட்டதுனாலதான் பெரிய பிரச்சனையாகி அது முடக்கப்பட்டது. அது போல பல படங்கள்.
ஜனநாயகன் அது மாதிரி ஒரு படத்தை சந்திக்குதா?
ஆமா சார் சந்திக்குது.
தேசத்தை எதிர்த்து சொல்லுதா?
ஆமா சார் சந்திப்பா. சில விஷயங்கள் ராணுவத்தை பற்றி உள்ளே வந்து மிகவும் தவறான செய்திகளை பரப்புகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
சார் இல்ல இப்போ இல்ல சார், இப்ப நம்ம அதுல இருக்க கண்டென்ட் போகணும். ஏன்னா இப்ப அது என்ன நம்ம பார்த்து உறுதிப்படுத்தினா இல்ல சொல்லப்பட்ட உறுதிப்பட்டதா இல்ல.
இல்ல சொல்லப்பட்ட நான் சொல்றது இல்லைங்க சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றது
ஆனா ஆனா ஒரு நியாயமான கேள்வி என்ன அப்படின்னா, திரும்பவும் நான் அதை சொல்றேன், நியாயமான கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு படைப்பாளிக்கு வந்து நீங்க அதே இப்போ இன்னொரு நானே ஒரு படைப்பாளியா இருக்கிறேன், நான் ஒரு என்னோட படைப்பை வந்து ஒரு ஓடிடி தளத்துல போற்ற முடியுது, அதே படைப்பை திரைப்படமா தியேட்டர்ல வெளியிட முடியாது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு லாஜிக்குங்க? அவர் கேட்கிற ஒரு நியாயமான கேள்வியா தானே இருக்கு.
இல்ல சார். அதே தான் சார், ஓடிடி என்பது வந்து நம்ம பணம் பணம் கட்டி அல்ல, இப்ப எல்லா விஷயம் சொல்றேன், கையில வந்து போன்ல இருந்து எல்லாம் வருது, அதை நம்ம தடுக்க முடியாத சூழ்நிலை.
இல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன், ஓடிடி மாத்திரம் இல்ல, ஏதோ ஒண்ணு.
ஏன்
ஆனா திரை ஏன் இல்ல சார், அதுக்கான அமைப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க இப்போ. அதற்கான, ஏன்னா நம்மளை விட திருட பெரியவனா போலீஸ் பெரியவனா பார்த்து திருடனா பெரியவனா இருக்கான். சோ அதற்கான விஷயங்களை மத்திய அரசு யூடியூப்லயே பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து இப்ப டிக்டாக்ன்ற விஷயத்தையே தடை செஞ்சது. பெரிய விஷயமா வந்து தேசத்துக்கு எதிராக டிக்டாக் செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனா இந்தியாலையும் சீனாலையும் தடை செய்யப்பட்ட விஷயமா இருக்கு. இப்ப அடுத்ததும் வந்து யூடியூபுக்கான விஷயங்களை தடை செய்யணும் பார்த்தா தினக்கடி ஆயிரக்கணக்கான புற்றீசல் வந்து கொண்டே இருக்கிறது யூடியூப் சார். அதை வந்து இன்னும் கண்ட்ரோல் பண்றதுக்கு மத்திய அரசு பல்வேறு நிகழ்வுகளை கொண்டு வர போயிடுச்சு, ஆனா முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சமீப காலத்துல கூட பாத்தீங்கன்னா பல ஓடிடிக்கள் திரைப்படம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஓடிடிஸ் இது மாதிரி ஆபாச திரைப்படங்களை கொண்டு வருகிறதுன்றது தடை செய்திருக்குது மத்திய அரசுங்க. சோ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இது வந்து ஒரு புற்றீசல் சார், நவீன உலகம் இதை மீறி போயிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள திரைத்துறையில நம்மளோட செயல்பாடுகளை இறக்குவோம்ன்றதான் தேசத்திற்கான எதிரான விஷயம். பா ரஞ்சித் போன்றவர்கள்லாம் கொண்டு வராதான் செய்றாங்க. ஆனா அவர்கள் ஒரு நாசுக்காக கதைகளை கொண்டு போறாங்க, அதெல்லாம் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. அவங்களும் கட் பண்றது, அவங்களும் ஜாதிய நிகழ்வுகளை பேசுறாங்க, அவங்களும் ஜாதிய சுதந்திரத்தை பற்றி பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. பட் அந்த நாசுக்காக சொல்லுவதில் பிரச்சனை கிடையாது. முறிம்பு குறிப்பா பாங்கன்னா தேச நிலன் பார்த்தா இந்த படத்துல வந்து குறிப்பா வந்து அந்த எம்ஜிஆர் கிட்ட இருந்து சவுக்கு வாங்குற விஷயம், அதுவும் கூட வந்து விஜயவாகினி கிட்ட இருந்து அவங்க வந்து ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டதால இன்னும் அந்த ரைட்ஸே வாங்கல அவங்க அப்படின்ற விஷயம் கொண்டு வரப்பட்டிருக்குது. சோ இரண்டு மூன்று விஷயங்கள் நான் தணிக்கை குழு உறுப்பினர்கிட்ட பேசுனதும் திரைத்துறை பேசணும், இது மாதிரி விஷயங்கள் தான் முரண்பாடாக இருப்பதால திரைத்துறையில வந்து நம்ம கட்டுப்பாட்டுல முடிந்த அளவுக்கு இந்த துறையிலேயாவது நம் நேர்மையாகவும் மக்களுக்கு ஆர்வமாக கொண்டு வரவங்க முயற்சி பண்றது நாங்க.
சார்? ஒரு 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 மக்களை பாதுகாக்கிற ஒரு ஒரு சட்டம்னா எல்லா பகுதியிலும் தீமை வந்து விடக்கூடாது என்றுதான் கணக்கெடுக்க முடியும்.
அதான் சார் இப்போ
இதை மட்டும் ஒரு குறிப்பா இதை மட்டும் விட மாட்டோம், இதை மட்டும் விட மாட்டோம் என்று சொல்வது என்பது ஒரு ஒரு ஜனநாயக பூர்வமான அணுகுமுறை அல்ல.
இல்ல இல்ல இதை மட்டும் விட இல்ல சார், அதான் அதான் சார் எல்லாத்துக்கும் நான் சொன்னேன் அதான் சார் நீங்க பட் எல்லா வகையிலும் மத்திய அரசு முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறது.
அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
நான் சொன்ன மாதிரி இருபத்தி மூணு ஓடிடிகள் தடை செய்யப்பட்டிருக்கு, பல யூடியூப் சேனல் தடைப்பட்டு செய்துட்டு இருக்கு, எல்லாம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கு. ஆனால் நம்மளையும் மீறி இந்த விஞ்ஞான உலகத்துல அதிகமாக இந்த செயல்பாடுகள் போயிட்டு இருக்குதான் சார். இப்போ ஜனநாயகன் வந்து மலேசியா போன்ற நாடுகள்ல வந்து ரிலீஸ் பண்ணலன்றாங்க, ரெண்டு மூணு லண்டன் போன்ற நாடுகளை ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஏன் ரிலீஸ் பண்றதுக்கு பயப்படுறாங்க? ரிலீஸ் பண்ணா அடுத்த நாளே வெளியே வந்துடும் படம், ஐநூறு கோடி ரூபா படம் வந்து மொபைல்ல வந்துடும். அதனாலதான் பயந்துட்டு வந்து எல்லா நாட்டிலையும் வந்து தடை பண்ணணும்னு சொல்றாங்க. சோ இந்த விஷயம் என்பது விஞ்ஞானம் என்பது அதிகமான வளர்ச்சி ஏற்படுது. இன்னொரு விஷயம் ஆபத்தாகவும் இருக்குது. சோ குறிப்பு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய திரைப்படம் திரையரங்குகளை போற விஷயம் நீங்க சொல்றீங்க. திரையரங்குகளை படம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா பொதுமக்கள் இப்ப பதினெட்டு வயது எயிட்டீன் பிளஸ் கொடுத்தா சிறுவர்களை அழைத்து செல்லக்கூடாதுன்னு இருக்குது. ஆனா சோ திரையரங்குகளை நம்ம தடுக்க முடியும், ஆனா ஓடிடியை தடுக்க முடியாது. பட் அதற்கும் சங்கிலி இடுவதற்காக வீட்டுகளை வந்து அந்த எயிட்டீன் ஏ பிளஸ் படம் பார்க்க கூடாதுன்றதுக்கு ஓடிடியில சில தடைகள் கொண்டு வராங்க. அதே மாதிரி செஞ்சா ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
சார், பொதுவான விதிமுறைகள் சொல்றதை ஏற்கிறேன்.
ம் ம்
மக்களா பேசுவோம். மக்கள் மக்களுக்கான அரசு, மக்களுக்கான விதிமுறைகள், நாம் எதையுமே தவறா சொல்லல.
ம்
ஆனால் பத்து வயசு ஒரு பிள்ளை, ஒரு மாணவன் எல்லாவற்றையும் பார்த்து கெட்டு போகிற ஒரு சூழல் இருக்கும்போது நீங்க இதை மட்டும் பார்த்து கட்டுப்படுவான்னு சொல்லிட்டு விதிமுறைகளை சொல்லி அழுத்தி அழுத்தின்றது ஒரு பக்கம் மட்டும் நீங்க காப்பாத்துற, மத்தவங்க எப்படி போனா நாசமா போனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி
சார். ஆனா என்னுடைய
இல்ல சார்,
கருத்து இருப்பு என்பது.
ஒரு கேள்வியை நீங்க சேர்த்து பதில் சொல்லிருங்க. இப்ப நான் எனக்கும் இன்னொரு இது இது ஒரு ஆங்கிள், இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா, இப்ப விலங்குகள் துன்புறுத்தப்படலா இருக்கலாம், இல்ல சமூக ரீதியான சில விஷயங்கள் இப்ப சொன்ன மாதிரி ஏற்றத்தாழ்வு விஷயங்களா இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ வந்து ஒரு காலத்துல அது வந்து இயல்பா அனுமதிக்கப்பட்டது, இன்னொரு அனுமதிக்கப்படலை. அது கூட ஒரு ப்ராசஸ் வந்து இல்ல இதுக்கு இதுல பண்றது சொசைட்டிக்கு சரியில்லை அப்படிங்கிறதே ஒரு ப்ராசஸ் சர்டிஃபிகேஷன்ல தான் வந்திருக்கு. அது இன்னைக்கு வந்து புகைப்பிடித்ததா இருக்கலாம், நீங்க மது குடிக்கிறதா இருக்கலாம், எல்லா விஷயமும் பண்ணப்பட்டிருக்கு.
ஆமா,
அது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்க முடியுது.
இல்ல கண்டிப்பா நான் விதிமுறைகளை நாம தவறா சொல்லல. எங்க எங்க மட்டும் நீங்க நீங்க வந்து கூர்ந்து பார்த்து தப்புன்னு சொல்றீங்க. இப்போ ஒரு ஒரு தவறான ஒரு நிகழ்ச்சி நடக்குது, தடுக்கிறேன், கரெக்ட். ஆனா அந்த இடத்துல மட்டும் நடக்க ஒரு தடுப்பேன், மீதி இடத்துல எல்லாம் ஃப்ரீயா இருக்கும் அப்படிங்கிற விதிமுறை எந்த மக்களை காப்பாற்றுவதற்கான விதிமுறை அல்ல. நான் சொல்றது தணிக்கை சரி, நம்முடைய படைப்புகளை நம்முடைய அரசாங்கம் நம்முடைய மக்களுக்காக தணிக்கை செய்வது, அதுவும் நம்முடைய விற்பனர்களை வச்சுக்கிட்டு பண்றது கரெக்ட். ஆனால் மற்ற இடங்களை விட்டாச்சே.
சார் அதான் சார் விஞ்ஞான வளர்ச்சி என்பது சார் விஞ்ஞான வளர்ச்சி என்பது இருக்கும்போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு முயற்சி இன்னும் சைமல்டேனியஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு சார்.
நீங்க தொண்ணூறு பேர் கட்டுப்பா விட்டுட்டு ஒரு முயற்சி இல்லை சார், ஒரு முயற்சி.
சார் கண்டிப்பா நான் சொன்ன பாருங்க, ஓடிடி பல ஓடிடிகள் தடை செய்யப்பட்டிருக்கு.
பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செல்லுல எல்லாம் வருது, வெளிநாட்டுக்காரன் கிண்டலா பேசுறான்.
ஆமா சார், அதான் டிக்டாக்ல தடை பண்ணிருக்கோம் சார், இந்தியாவில டிக்டாக் தடை பண்ணிருக்கோம்.
நீங்க அது பண்ணதை விட்டுருங்க, பண்ணாததை சொல்லுங்க.
படிப்படியாக சார் வர முடியும் நம்ம. அதான் சார் படிப்படியா முயற்சி பண்ணோம்.
முகநூல்ல வராத விஷயங்கள் இல்ல. ஒரு சாதாரண மாணவன் செல்லு எடுத்து போனா என்னென்னலாம் பார்க்கக்கூடிய உள்ள வருது, எளிதா இருக்கு. ஒரு தேநீர் கடையில பேச பேச பேசுகிற பேச்சை விட திரைப்படத்தில் என்ன மோசமா பேசுக முடியும்?
இல்ல சார், நிறைய கெட்ட வார்த்தைகள் இல்ல சார்.
ஒரு படைப்பாளனுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு.
அதாவது நிறைய கெட்ட வார்த்தைகள் அதுவும் அதிகமாக யூஸ் பண்றாங்க. இப்போ சென்சார்ல பேசும்போது சொல்லுவாங்க, இந்த வார்த்தைகளை வந்து பசங்க பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க சொல்ற மாதிரி யூடியூப்லயே வருது, எல்லாம் வருது. பட் இருந்தாலும் ஓடிடில வெளியிடுறதுக்கு கூட சான்றிதழ் வேணும் சார். அதாவது தரமான ஓடிடில நீங்க வாங்கணும்னா சான்றிதழ் போட்டிருக்கு.
எந்த ஓடிடி எதுக்குமே கிடையாது, எதுக்குமே கிடையாது, கிடையவே கிடையாது.
இல்ல சார், பல பல மொழி படத்துக்கு நானே ஓடிடி பண்ணியிருக்கேன் சார். பல மொழி ஜெயிலர் படம் எல்லாம் வந்து ஹிந்திக்கு வந்து நான் தான் ஓடிடிக்கு வந்து சென்சார் பண்ணோம்.
திரைப்படத்துக்கு ஓகே சார்.
ஆமா சார், நீங்க வெப் சீரியல் சொல்றீங்க, வெப் சீரியல் சொல்றீங்க,
நீங்க ஓடிடி படங்கள் நேரடியாக போறதுக்கு எந்த விதிவிலக்கும் இல்லை, எந்த
ஓகே,
அதுக்கு.
வரையறையும் இல்லை. இதெல்லாம் கவனம் செலுத்தணும்னு நான் ஆதரவு கேட்டுக்கிறேன்.
நன்றி சார். நன்றி சார், நன்றி. நேரம் இன்மை காரணமாக நம்ம இது தொடர்ந்து பெரிய ஒரு நீண்ட நெடிய உரையாடல், அதனால தொடர்ந்து பேசலாம். ஒரு நீண்ட நெடிய உரையாடல் நம்ம நம்ம புரிஞ்சுக்கிற இரு தரப்புலையுமே அந்த வாதங்கள் வைக்கப்பட்டது. அதாவது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். பங்கேற்ற இருவருக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
வணக்கம்.